ஹலோ வீவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி எபிசோடை பொறுத்த வரைக்கும் கண்மணி கர்ப்பமாக இருக்காங்க. இந்த விஷயம் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரிய வருது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. கண்மணியுடைய சந்தோஷம் அப்படின்னு பார்க்கும்போது அண்ணனே தான் வயிற்றுல குழந்தையா பிறக்க போகிறாரு அப்படின்றதான். சரி, என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். எபிசோடை பொறுத்த வரைக்கும் விஜி தான் போலீஸ்க்கு கால் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் வீராவுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தெரிய வருது. இதனால் வீரா பயங்கர கோவத்தோட விஜி கழுத்தை பிடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் குடும்பத்து மேலேயே நீ கை வச்சிருப்பேன்னு சொல்லி கண்மணி ஒரு பக்கம் கோவப்பட, வீரா, கண்மணி, பிருந்தா இவங்க 3 பேரும் பயங்கர கோவத்தோட விஜயை தாக்குறாங்க. அப்போது ராகவன், மாறன் இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் அதை தடுக்கிறாங்க. தடுத்துட்டு ஸோ போதும் விட்டுருங்க, சித்திர போகிறா அப்படின்னு சொல்லும்போது வீரா விஜிக்கு வார்னிங் கொடுத்துட்டு அங்கேருந்து போக, அப்போ தான் விஜி ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க. ஆட்டோ மேலே கை வச்சதுக்கே இப்படி கோவப்படுறாங்க அப்படின்னா ஒருவேளை அவங்க அண்ணன் சாவுக்கு நான் தான் காரணம்னு தெரிஞ்சால் என்ன பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் விஜி நின்றுட்டுருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பாண்டியன் பிறந்தநாள், அவருக்கு பிடிச்ச சாப்பாட்டை இங்கே முத்துலட்சுமி வந்து சமைச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாரையும் சாப்பிட கூப்பிடும்போது முதல்ல காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வீராவை கூப்பிட்டு கொண்டு போய் காகத்துக்கு வைக்க சொல்கிறாங்க. வீரா, கண்மணி, பிருந்தா இவங்க 3 பேரும் சாப்பாட்டை எடுத்துகிட்டு கிணத்து மேலே கொண்டு போய் வைக்கிறாங்க. காகத்தை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து காகமும் வரல. ஸோ ரொம்ப நேரம் நின்னதுனால கண்மணி வாமிட் பண்ணி மயக்கம் போட்டு அவனே விழறாங்க. ஸோ அடுத்து டாக்டரை கூப்பிட்டு கண்மணியை செக் பண்ண சொல்கிறாங்க. அப்போ தான் டாக்டர் அந்த நல்ல விஷயத்த சொல்கிறாங்க. கண்மணி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரிய வருது. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கண்மணியுடைய சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. வள்ளியுடைய வாக்கு பளிச்சிருச்சு அப்படின்னு வீரா ஒரு பக்கம் சொல்ல, ஸோ எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சந்தோஷத்தில் கண்மணி தான் அண்ணனோட சட்டையை எடுத்து போட்டுக்கிறாங்க. ஸோ அண்ணன் தான் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காரு அப்படின்ட்டும், அண்ணனே தான் வயிற்றுல குழந்தைய பிறக்க போகிறாரு அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது வீராவோட என்ட்ரி. ஸோ வீராவும் அந்த இடத்துல ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருப்பாங்க. கண்மணி அந்த இடத்துல சொல்கிறது, அண்ணனுடைய சாவுக்கு இந்த குடும்பம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே கோவத்தில் இருந்தேன். ஆனால் நான் செய்த தவறெல்லாம் மன்னிச்சு மறந்து என்னுடைய கணவர் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தார் அப்படின்னு சொல்லி இங்கே ராகவனை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருப்பாங்க. ஸோ அதே சமயம் வீராவுக்கும் சந்தேகம், இது மாதிரி ராகவன் தான் இந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சால் ஒருவேளை கண்மணி விலகி போயிடுவாளோ அப்படின்ற சந்தேகமும் வீராவுக்கு மனசில் இருந்தாலும் அதை பற்றி வெளிப்படையாக கண்மணிக்கிட்டே பேச மாட்டாங்க. ஆக மொத்தம் இன்னைக்கு எபிசோட் அப்படின்னு பார்க்கும்போது கண்மணி கர்ப்பமாக இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்து என்ன, இந்த கர்ப்பத்தை கலைக்கிறது, அப்புறம் கண்மணியை மாடியிலேருந்து பிடிச்சி தள்ள ட்ரை பண்ணுறது, கீழே விழ வைக்கிறது, இது மாதிரியெல்லாம் விஜய் ட்ரை பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. சரி, என்ன நடக்குது, என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.